நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்படி ஒரு வேகமான முடிவை எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை வந்து பொறுத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட வாழ்க்கையிலேருந்து போயிட்டா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ நம்மளோட வாழ்க்கையில வரமாட்டா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா கூட தான் நம்மளோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துகிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியாவை இப்படி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கும்படி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாரா. ஆனா கடைசியில நம்ம கார்த்திக் வந்துட்டு நான் பிரியாவை தான் கல்யாணம் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்க வகையில, அதாவது அஞ்சலிக்கு மட்டும் கிடையாது, இது நம்ம கௌதம் இலக்கியா இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கிற வகையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சது. அதுவும் கார்த்திக்கும் அதுக்கப்புறம் பிரியா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மாலையும் கழுத்துமா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்க ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த அஞ்சலி வந்த உடனே எதுக்காக நீங்க வந்த, முதல்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதாவது நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி திருந்தணும், அதாவது அவ வந்து பார்த்தீங்கன்னா வாழணும், வாழக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லவும் தேவையில்லை. அதே மாதிரி அவங்க நினைக்க போறதும் கிடையாது. நல்லா வாழ்ந்தாலும் வாழனாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அவளோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணி சரி ஓகே கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. ஆனால் கடைசி சான்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தட்டி விட்டுட்டா. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து இன்னொரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுதான் இந்த அஞ்சலி வந்துட்டு இங்கே மாசம் என்ட்ரி கொடுத்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த அஞ்சலி கிட்ட ரூடா பிஹேவ் பண்றது மட்டும் இல்லாம இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து சேர்ந்துடாத, ஒழுங்கு மரியாதையா அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி அது எல்லாத்தையுமே கேட்கறாளா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ லா பாயிண்ட்லாம் பேசிக்கிட்டு இங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம கார்த்திக் சொல்றாங்க, இது எல்லாத்துக்குமா சேர்த்து நீ அனுபவிப்ப அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதை கேட்ட உடனே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. அதுவும் நம்ம இலக்கியா இருந்துட்டு, அஞ்சலி நீ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் என்னமோ நினைச்சேன், ஆனா நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உன்னோட வாழ்க்கையை காப்பாத்துறது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு நேராக வந்து கிளம்பி இப்போ பிரியாவை பார்க்கறதுக்காக போறாங்க. அதாவது இது வரைக்கும் ப்ரப்போஸ் பண்ணவே இல்லை. ஆனால் நேராக ப்ரப்போஸ் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லி கடைசியில் நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதாவது இங்கே நம்ம கௌதம் இலக்கியா இவங்க போட்ட பிளான் இது எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க போட்ட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அவங்கள வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. பட் அஞ்சலியோட நல்ல குணம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வராது. அவருக்கு வந்து எப்பவுமே பிறவிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட குணம் இருக்கும்போது எப்படி வந்து அவள் நல்லவளா திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாவை வந்துட்டு கார்த்திக் நானும் உங்களை லவ் பண்ணுறேன், எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லி இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா யார் நினைச்சாலும் நடக்காது, நம்ம நினைச்சா மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலே போயிட்டு இப்போ தாலி போட்டுன்னு வந்துடுறாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமான விஷயம்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.